நான்கரை ஆண்டுகள் கால திமுக ஆட்சி மீது மக்கள் அதிருப்தி மனநிலையில் இருக்கும் சூழலில் திமுகவை வீட்டிற்கு அனுப்ப தற்போது எதிர்க்கட்சிகள் ஒன்று திரண்டு ஓரணியில் நின்று கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் ஏற்கனவே அதிமுகவோடு பாஜக கைகோர்த்த நிலையில் தற்போது பாமகவும் கைகோர்த்திருப்பது திமுக வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாமகவுக்கு வலிமையான வாக்கு வங்கி உள்ள நிலையில் பாமக போட்டியிடும் தொகுதிகளில் வெற்றி பெற அதிக வாய்ப்பு உள்ளது. மேலும் எதிர்க்கட்சிகளுக்கு மிகவும் கடினமான போட்டியை கொடுக்கும். அதோடு வன்னியர் சமூகம் பாமகவை தங்களின் பிரதிநிதியாக பார்க்கிறது. வட தமிழக மாவட்டங்களில் பாமகவின் ஆதிக்கம் என்பது வெறும் பேச்சல்ல, அது நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஏனெனில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் சேலம் ஆகிய பனிரெண்டு மாவட்டங்களில் பாமக ஒரு வலுவான கட்டமைப்பை உருவாக்கியுள்ளது. எனவே இந்த பனிரெண்டு மாவட்டங்களில் மட்டுமே மற்ற இடங்களில் போட்டியிடும் முன்பே இந்த கூட்டணி நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து இடங்களை உறுதியாக பெற முடியும். இந்நிலையில்தான் வலிமையான கட்சியாக இருக்கும் பாமக அதிமுகவுடன் கூட்டணியில் இணைந்தது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பூஸ்டாக அமைந்துள்ளது. அதிமுகவுடன் ஏற்கனவே பாஜக கூட்டணியில் உள்ள நிலையில் தற்போது பாமகவும் இணைந்திருக்கிறது. அதிமுகவுக்கு பொதுவாக தென் மாவட்டங்களில் அதிக பலம் இருக்கிறது. இந்நிலையில் பாமகவின் வடக்கு பலமும் அதிமுகவின் தெற்கு பலமும் சேரும்போது இது தேர்தலின் ஆரம்பத்திலேயே ஒரு வலுவான வெற்றி கூட்டணியாக மாறுகிறது. இந்நிலையில் அதிமுக பாமக கூட்டணி இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். அதோடு அதிமுக பாமக கூட்டணி மிகவும் தெளிவாக உள்ளது. திமுகவை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் வீட்டிற்கு அனுப்ப இந்த கூட்டணி அமைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கள் கூட்டணி வெற்றி கூட்டணி, வரும் தேர்தலில் மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற லட்சியத்தின் அடிப்படையில் ஒரு வலிமையான தமிழகத்தை உருவாக்க மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்கின்ற ஒரு அரசாக அமைய எங்களுடைய கூட்டணி உருவாக்கியுள்ளது. எங்கள் கூட்டணி வரும் தேர்தலில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும். அதற்கு கூட்டணி கட்சிகள் இரவு பகல் பாராமல் உழைத்து சுறுசுறுப்பாக செயல்பட்டு மிகப்பெரிய வெற்றி பெறுவோம் என அறிவித்துள்ளார்.